இது பாதுகாப்பு துறையினரால் அரங்கேற்றப்பட இருக்கிறது. சோதனையிலும் சாதனை தேடி என்கின்ற இந்த வீதி நாடகம் தற்பொழுது அரங்கேற்றம் செய்யப்படுகிறது. ஆங்காங்கே இருக்கும் பணியாளர்கள், தொழிலாளர்கள், ஊழியர்கள் இங்கே முன்புறம் வந்து இந்த நாடகத்தில் உள்ள கருத்துக்களை உள்வாங்கி அதனை வாழ்வியலில் பயன்படுத்தி கொண்டு தாங்கள் பயனடையுமாறு இந்த தருணத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு சில நொடித்துளிகளில் இந்த நாடகம் அரங்கேற்ற இருக்கிறது. உங்களுடைய முழு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மிக்க நன்றி. அனைத்து தொழிலாளர் ஊழியர்கள் மற்றும் அனைவருக்கும் எங்களது பாதுகாப்புத்துறையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னையா இது போனு வச்சாலும் வச்சுக்கிட்டே இருக்க முடியல, விட்டுக்கிட்டே இருக்க முடியல அப்படின்னு மனசுக்குள்ள எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்போம். இருந்தாலும் அது ஒரு நாடகமாக பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. இதனுடைய தலைப்பு என்னன்னு கேட்டால், சோதனையிலும் சாதனையை தேடி அப்படின்ற தலைப்பில் இந்த நாடகம் அரங்கேறுகிறது. காட்சி ஒன்று. அப்பா செகண்ட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டார். செகண்ட் ஷிஃப்ட் வேலைக்கு உள்ள வேலைக்கு போயிருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா பொண்ணு பார்க்குது காலேஜில், என்ன நம்ம அப்பா ஆன்லைன்ல இருக்காரு அப்படின்ட்டு பொண்ணு பொண்ணு அப்பாவுக்கு கால் பண்ணுது. இப்ப அப்பா பேசுறாரு.
இந்த பசங்களுக்கு நம்மளை கண்காணிக்கதே வேலையா போச்சியா. பாரு, அதுக்குள்ள பொண்ணு ஆன்லைன்ல போடல, அதுக்குள்ள பொண்ணு லைன்ல. ஆ சொல்லுமா. அதுவாமா, அது ஒண்ணும் இல்லம்மா, நேத்துக்கு இந்த எட்டு மணி சீரியல் பார்த்தேன்ல, அந்த ஹீரோ விஷம் குடிச்சானா குடிக்கலையா பார்க்கல, நான் வெளியில போயிட்டேன் அதுக்குள்ள. சரி அந்த லிங்கை இருப்ப சொல்லி பார்க்கலான்ட்டு தான் நம்ம கோபிகிட்ட சொன்னா அனுப்பிச்சு விட்டான். அந்த லிங்கை தாம்மா பார்த்துட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை. ஆ அட பாருமா, கன்வர் ஓடுது பாருமா, ஷிப்ல தாம்மா இருக்கேன் நானு. ஆமா ஆமா, அட வேற ஒண்ணும் இல்லம்மா, வேற என்னம்மா பண்ண போறோம். சரிம்மா சரிம்மா சரிம்மா, நீ பாருமா. ஓகே வச்சுட்டு போமா. சரிம்மா.
ஹாய் பட்டர், ஹாய். என்ன பட்டர் ரொம்ப ஜாலியா இருக்க?
அட அது ஒண்ணும் இல்லையா, நாளைக்கு ஆப்பு.
ஆ, என்னது என் காதுல வேற என்னமோ விழுந்துச்சு.
உனக்கு உளியா எப்ப பார்த்தா அதே நினைப்பு உனக்கு. வீக்கிலியாப்பா சொன்னையா.
ஓ, வீக்லி ஆஃபர் சொன்னியா? அதெல்லாம் இருக்கட்டும். எப்ப பார்த்தாலும் போனும் கையுமாவே இருக்கே, அப்படி என்னையா இருக்கு அந்த போன்ல?
இத பத்தி உனக்கு என்ன தெரியும்? இங்க வாயா, இந்த பாரியா, இந்த நடிகை பாரியா.
என்னத்த சொன்னா கேட்டுக்கிறேன். ஏய், என்ன இவ்வளோ
பாத்தியா இந்த ஃபைவ் கே பாரு, ஃபைவ் கே பாரு, ஃபைவ் கே ரேஞ்சுக்கு இருக்கு பாரியா.
four K quality, five K quality.
ஆமாயா, அப்டேட் அப்படியே வரும். எங்க பாரியா, இந்த பாரியா,
ஏய் என்ன என்ன இதெல்லாம் வேற இருக்கா?
ஒரு பவுனுக்கு எட்டு ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சு போச்சியா.
இது கூட
ஆமா, இதோ வருது பாரியா, இதோ வருது பாரியா. இதோட இல்ல, நிறைய விஷயம் இருக்குது இல்ல.
ஆ. ஏய் நீ கொடுத்து வச்சோட என்னென்னமோ பாக்குற, என்னதான் இருந்தாலும் பாரு, என் போனு பாரு எப்படிதான் இருக்கு பாரு. இதுதான் நமக்கு சொத்து இப்போதைக்கு.
ஏய், இந்த டப்பா போன வச்சுட்டு என்ன பேசுற? ஏ போனாடா, அது டப்பா போன வச்சுட்டு பேச மாட்டான். இது என்ன தெரியுமா? முப்பதாயிரம் ரூபா, முப்பதாயிரம் ரூபா. என்னடா போன போனை வச்சுட்டு பேச மாட்டான்.
செந்தில, கணேஷ், என்னப்பா ரெண்டு பேரும் நகமும் சதையுமா இருந்தீங்க?
அண்ணா
நீ பாட்டுல என்ன அவன் செல்ல தூக்கிட்டு போற? என்ன விஷயம்? என்னதான் நடந்தது உங்களுக்குள்ள?
என்ன போனை உடைச்சிட்டானே, போனை உடைச்சிட்டானே.
ஏம்பா?
அண்ணா, டப்பா போன் வச்சிருக்கானா அவன்? இங்க பாரு, நான் ஸ்மார்ட் போன் வச்சிருக்கேன். என்ன மாதிரியே பாரு, ஸ்மார்ட்டா இல்லது.
வேணாம் வேணாம், இது தப்பா போனா, இது தப்பா போனா.
ஏய் ஆமாடா,
இருப்பா இருப்பா இருப்பா, நான் தான் வந்துட்டேன்ல, நான் ஒரு தீர்வு சொல்றேன். என்னதான் பிரச்சனை உங்களுக்குள்ள? என்ன நடந்துச்சு சொல்லுப்பா.
அண்ணா என் போன் வந்து தப்பா போன்னு சொல்லிட்டானே. வேணாம் பண்ண, நான் இந்த போன் இல்லாம இருப்பேனே. அவனால அந்த ஸ்மார்ட் போன் இல்லாம இருக்க முடியுமா? ஐயாயிரம் ரூபாய் வெட்டு, ஐயாயிரம் ரூபாய் வெட்டு சொல்லுங்க.
நல்ல யோசனை தான். ஐயாயிரம் ரூபாய் பெட்டு கட்டுறான், உன்னால போன் இல்லாம இருக்க முடியுமா?
மாச கடைசியா மாச கடைசி ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைச்சா பரவாயில்ல.
முடியாதுண்ணே.
எட்டு மணி நேரம் தானே, பார்க்க ட்ரை பண்ணி பார்க்க. அண்ணா நான் ரெடிடா. ஏய் வாடா வா.
அவர் ரெடியா? கணேஷ, உள்ள ஷிஃப்ட்டுக்கு எட்டு மணி நேரம் நீ போனோட இருக்க.
நானா?
செந்தில, நீ எட்டு மணி நேரம் போன் இல்லாம இருக்க.
என்னடா கொடுமை இது?
ஆஹா அண்ணே நல்ல காரியம் பண்ணீங்கண்ணா. அப்ப நான் கிளம்பட்டுமாண்ணா?
கிளம்பு கிளம்புங்க, பிக்கப் வேற கிளம்பிட போது கிளம்புங்க.
ரெண்டு பேரும் ஃபோன் இல்லாதவர் ஃபோன் கிடச்சிச்சேன்னு சந்தோஷத்தில் போயிட்டாரு. ஃபோன் இல்லாதவர் அச்சச்சோ மாத கடைசி ஐயாயிரம் ரூபா பெட்டில் மாட்டிக்கிட்டோமேன்னு பணியிடத்துல வேலை செஞ்சிட்டு இருக்காரு செந்தில். இப்போ அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு பார்ப்போம்.
ஷோ, அவசரப்பட்டு இந்த போனை கொடுத்துட்டு தலைய வலிக்குதுடா சாமி, பைத்தியம் பிடிச்சிடும் உங்களுக்கு. அந்த சீரியல் என்ன ஆச்சு, அந்த வாட்ஸ்அப் என்ன பண்ணான், ஒண்ணுமே புரியல. என் நண்பர் ராமத்தை கூட பேச முடியலையா. அச்சோ, தலைய வலிக்குதியா, தலைய வலிக்குதியா, என்ன பண்றது? அந்த ஐயாயிரம் ரூபாய் மாசம் கிடைச்சு அந்த ஐயாயிரம் ரூபாய் ஆசைப்பட்டு கொடுத்துட்டான். இந்த உதய அண்ணா ஆசை மூட்டி இதை மாதிரி பண்ணிட்டாரே ஐயா, பண்ணிட்டாரே ஐயா, என்ன பண்றது? என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன சத்தம்? ஐயோ ஐயோ கண்ணாரு, ஐயோ புல்காரு புல்காரு, ஐயோ ஐயோ புல்கார் முன்ன பின்ன போட்டாதே தெரியும். புல்கார் போடிய நெத்தேஜா பாரா கண்வேறு நெத்தேஜா சாமி. ஐயோ கோரி எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு உங்களுக்கு. வந்துட்டாரியா.
அப்பா செந்தில, மனசாட்சி இருக்காப்பா?
சொல்லுங்க சார்.
கண்வே ரொம்ப நேரமா நிக்குது, என்ன ஆச்சு? கண்வே நிக்குது.
சார் கோடு எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு சார். அதனால ஆமா சார்,
என்ன சொல்ற? ஐயோ இன்னைக்கு ப்ரொடக்ஷன் வராதுப்பா. ஐயோ
ரெண்டு மீட்டர் தான் சார், உடனே கட் பண்ணிக்கலாம் சார்.
ரெண்டு வீட்டு வைங்க.
சார் பாருங்க சார், நிறுத்திருக்கேன்ல நான். இந்த புல்காரை பார்க்கறதுக்குள்ள நான் படாத பாடுபட்டு நிறுத்திட்டேன் நான். நீங்க வந்து நெருக்குது நிக்குதுன்றீங்க.
செந்தில கை கொடுப்பா முதல்ல.
என்னது
என்ன வேலையை செஞ்சிருக்க பத்தியா? அத்தி புத்த மாதிரி இன்னைக்கு தயா புல்கார போட்டு கன்வே நிறுத்திருக்க. நான் வந்தாவே உனக்கு தெரியாது, போனும் கையுமா இருப்ப. அதுவும் ஹெட்போன் ஹெட்போன் போட்டுக்கிட்டு ப்ளூடூத் போட்டுட்டு என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாதாச்சே. ஆமா இன்னைக்கு என்ன?
சார் அந்த கதையை ஏன் சார் கேக்குறீங்க? அது வந்து இதான் சார் நடந்தது, இதான் சார் நடந்தது.
இதுதான்.
ஐயோ ஷிஃப்ட் முடிஞ்சு போச்சு. செல்போனை எடுத்து போனவங்க காணோம், பஞ்சாயத்து பண்ண ஆளை காணோம். நான் எப்ப செல்போனை வாங்கி வாட்ஸ்அப்பை பார்க்கறதுன்னே தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயோ போய் தொலைஞ்சானோ. ஐயோ ஐயோ ஐயோ.
ஹாய் பார்ட்னர், பார்ட்னர் கொடுத்து வச்ச மகாராஜா பார்ட்னர் நீ.
ஏய் ஏய் வா பட்டா வா பட்டா வாடா வாடா வாடா. எதுக்குடா
இன்னைக்கு என் வாழ்க்கையில அப்படி ஒரு சந்தோஷம். எட்டு மணி நேரம் வேலை போனதே தெரியல. கேன்டீன் கூட சாப்பிடலாம் பாத்துக்க, போன்லயே முழுகிருந்தேன். பேஸ்புக்ன்ற ட்விட்டர்ன்ற அந்த வாட்ஸ்அப்ல ஒரு புது அப்டேட் ஏ ஏ சும்மா கேட்டதெல்லாம் தருதுப்பா. என்ன அம்சமா இருக்கு தெரியுமா? நீ பாத்தியா?
நீ பாத்தியா?
எட்டு மணி நேரம் வேற வேலையே இல்லை, இது மட்டும்தான்.
பாப்பா கணேஷ், செந்தில, ஷிஃப்ட் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் ஒண்ணா வந்துட்டீங்க போல இருக்கு.
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. ஆமாண்ணே அண்ணே,
ஆமா, இன்னைக்கு செல்போன் எடுத்துட்டு போனியா, உன்னுடைய இது எப்படி?
என் வாழ்க்கையில இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷண்ணே.
அப்படியா?
என்னென்னலாம் பார்க்க முடியுமோ எல்லாத்தையும் பார்த்துட்டேண்ணே.
பரவாயில்லையே.
எட்டு மணி நேரம் ஹாப்பி.
செந்தில, இன்னைக்கு எட்டு மணி நேரம் நீங்க செல்லே இல்லாம இருந்தீங்களே, உங்களுடைய இது எப்படி இருக்கு இன்னைக்கு?
மெண்டல் ஆயிட்டேன் நானு, மெண்டல் ஆயிட்டேன். கொஞ்ச நேரத்துல மெண்டல் ஆகி என்ன இவன் போன் பண்ணுவானா அவன் போன் பண்ணுவானான்னு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன் நானு.
அப்படியா? அப்போ செல்லு படுத்துற பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க ரெண்டு பேரும்.
ஆமாண்ணே. ஆனா ஒண்ணு மட்டும்ண்ணே, இவ்வளவு நாளா என் கண்ணுக்கும் சரி என் மைண்டுக்கும் சரி ரொம்ப ஃப்ரீயா இருந்தேன்.
ஆ.
இன்னைக்கு இந்த எட்டு மணி நேரம் பார்த்தனால கண்ணுல தொடச்சா வலிக்குது, எதுவுமே யோசனை பண்ண முடியல, மெமரி லாஸ் ஆன மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் தான். இதே பார்க்க தோணுதுண்ணே.
விஞ்ஞானி மாதிரியே
அப்படியா?
ஆமாண்ணே.
பேசுறான் பாரு, விஞ்ஞானி மாதிரியே பேசுறான் பாரு.
கணேஷ், நீ சொல்ற மாதிரி இந்த செல்போன் என்னென்ன வேலை செய்யுது தெரியுமா? இந்த செந்தில் அண்ணா இருக்காரு பாரு, செந்தில் அண்ணா செந்தில் அண்ணா கண்வே நின்ன உடனே கண்வேல சத்தம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே டப்புன்னு போய் புல்காடை போட்டதுனால அந்த கன்வேல இருக்க வேண்டிய பல ஆயிரம் ரூபாய் நஷ்டத்தை அண்ணன் தடுத்துட. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
வாழ்த்துக்கள்,
பாருங்க, செல்போன் இல்லாம அண்ணன் எவ்வளவு அருமையா செஞ்சிருக்கிறாரு பாருங்க, வேலையில எவ்வளவு கவனமா இருந்திருக்கிறாரு பாத்தீங்களா? இப்படி எட்டு மணி நேரம் இருந்தாருன்னா நம்ம நிறுவனத்துக்கும் நமக்கும் ரெண்டாவது அவருக்கு ஒரு சுய திருப்தி வந்துச்சு பாருங்க, நம்மளால செய்ய முடியுன்ற மாதிரி.
சேர் சேர்
சூப்பர்.
சொல்லுங்கண்ணா.
நீங்க மைன்ஸ் உள்ள மட்டும் பேசுறீங்க, மைன்ஸுக்கு வெளியில நிறைய பேரு, அதுவும் சில பேர் வச்சுக்கிறானுங்க அப்படி ஹலோ, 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 அப்படி கீழே விழுவா பாருங்க.
ஆமா. ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ.
அதுல இருக்கிற இது இருக்குது, இது எத்தனை பேர் குடும்பத்தையும் லாஸ் பண்ணி அப்ப ஃபேமிலியே இழந்து பலவிதமான இன்னலை ஏற்படுத்த தெரியுமா அந்த செல்போனு.
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்ல, ஒரு நாள் என் பொண்டாட்டி சமையல் ரூம்ல போனை பேசிக்கிட்டே காப்பில பால்ல சக்கரை போடுறதுக்கு பத்தி உப்பு போட்டுட்டான்.
உண்மைதானே. ஆ ஆ அச்சோ.
நானும் குடிச்சு தொலைச்சு பாருங்க.
உதயாண்ணா, நீ மனசுல இருக்கிறத பளிச்சுன்னு சொல்லிவிட்ட, ஆனா எங்க மனசுல இருக்கிறத சொல்ல முடியல.
சொல்லுங்க.
கணேஷ் சார், பாத்தீங்களா இந்த செல்போன் என்ன வேலை செஞ்சிருக்குதுன்னு? இப்படிதான் இப்படிதான் இந்த செல்போன் ஒரு குடிபோதையில இருக்க பழக்கத்தை கூட கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து பண்ணிடலாம். ஆனா இந்த செல்போன் போதை இருக்கு பாருங்க, இது நம்மள அறியாம நம்மளே அழிச்சிரும். வயசான காலத்துல கண்ணு தெரியாம ஆக்கிறோம். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய ஆபத்து உண்டு பண்ணிடும்.
கரெக்டா சொன்னீங்க, கண்ணு தெரியாம ஆகிடும்.
அண்ணே, கரெக்டா சொன்னீங்கண்ணே. இந்த ஐயாயிரம் ரூபாய் பெட்டு கட்டுறது உண்மைதான். ஆனா இந்த பழக்கத்துக்கு நான் அடிமையாயிட்டேன்னா அந்த பெட்டு வேணாண்ணே, நான் கொடுத்துறேண்ணே. நான் எப்போதும் உங்களை இருக்கேண்ணே. இந்தா செந்தில், எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்கோ.
நானும் இனிமே வேலைக்கு வராம இதை வீட்லயே வச்சுட்டு செல்போன் பயன்பாட்டை குறைச்சிக்கிறேன்ப்பா நான் இனிமே.
செந்தில் அண்ணே, செந்தில் அண்ணே, நீங்க செஞ்ச காரியம் எவ்வளவு நல்ல காரியம் பாருங்க.
சொல்லுங்கண்ணா.
ஒரு செல்போன் இல்லாததுனால உங்களால கவனமா அந்த எட்டு மணி நேரம் வேலையை பார்க்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம நம்மளாலையும் ஒரு உற்பத்திக்கு ஒரு பெரிய ஏதுவா இருக்க முடியும்னு ஒரு திருப்தி உங்களுக்கு வந்துச்சு பாத்தீங்களா? மிகவும் அருமனை அப்படின்னு செந்தில் அண்ணனுடைய மனசாட்சி பேசுகிறது. அதனால நம்ம இப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த செல்போனுடைய பாதிப்பு இந்த அளவு இருக்கிறதுனால நம்ம இனிமே சுரங்கத்துல செல்போன் பயன்பாட்டை தவிர்ப்போம், பாதுகாப்பாக உற்பத்தியை பெருக்குவோம்,
பாதுகாப்பாக உற்பத்தியை பெருக்குவோம்.
செல்போன் பயன்பாட்டை தவிர்ப்போம்,
செல்போன் பயன்பாட்டை தவிர்ப்போம்.
பாதுகாப்பாக உற்பத்தியை பெருக்குவோம்.
பாதுகாப்பாக உற்பத்தியை பெருக்குவோம்.
இதுவரை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் பாதுகாப்புத்துறை மற்றும் மனிதவளத்துறையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.
நன்றி.
பாதுகாப்பு சம்மந்தமான ஒரு ட்ராமா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து ஒரு ஒரு சின்ன முயற்சி தான், உங்களை எல்லாருக்கும் சேர்றதுக்காக தான் ஒரு சின்ன ட்ராமாவை அரேஞ்ச் பண்ணோம். நம்ம வந்து நோட்டீஸ் ஒன்று போடுறோம், ஸ்டிக்கர் ஓட்டுறோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஒரு ட்ராமா மூலமாக நமக்கு விழிப்புணர்ச்சி கிடைக்குங்கிற நம்பிக்கையோட தான் இந்த ட்ராமா நம்ம சொல்லி ஒரு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பண்ணதுக்கு என் டீமுக்கு எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிடுறேன். அது எல்லாமே இது எல்லாமே கொஞ்சம் நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும். கண்டினியூ பண்ணால் நம்ம வந்து நம்ம இது சொன்ன மாதிரி விபத்து இல்லாத உற்பத்தி பெருக்கிறதுக்கு உதவியாக உதவியாக இருக்கும்னு சொல்லி கேட்டுட்டு இந்த வாய்ப்பு கொடுத்தது நன்றி. Thank you very much.